டைம்க்கு வந்துருவாளா?
ஹாய்.
ஹாய்.
என்ன அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க?
வணக்கங்க. என் பேரு சூர்யா, இவன் பேரு சுவாமி, இவ பேரு சாரு, அஸ்வதி, ஸ்ருதி.
வணக்கம்.
வணக்கம்.
இவனுக்கு என்ன ஆச்சு?
உனக்கு லவ் வந்துருச்சுல்ல, அதே மாதிரி உன் ஆளுக்கு லவ் வந்துருச்சு. இப்ப நாங்களாம் யாருன்னு தெரியாதுல்ல, அதனால இன்ட்ரோ கொடுத்து வச்சேன்.
அவன் எதுவுமே சொல்லலனாலும் நீ ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க?
கடவுளே,
ஒண்ணும் இல்ல, நீ கண்டுக்க மாட்டேங்கிறியான், ஃபீல் பண்றான். நீ ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, இன்னைக்கு ஃபுல்லா நான் உங்க கூட தான் இருப்பேன். ஓகேவா? ஹாப்பி? Okay, let's go.
அங்க பாரு, வாளு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்.
ஹாய்
ஹாய் ஹாய்.
என்ன சினிமாக்கு வந்திருக்கீங்களா?
இல்லங்க, தியேட்டர்ல சேர் எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்க்க வந்தோம்.
உன்னை பார்த்தாலே பிடிக்கல பாஸ். ஆக்சுவலி இன்னைக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் பிளான் பண்ணிருந்தேன்.
Okay, will go.
Hey, tickets.
அப்புறமா உங்களை பார்க்கறேன். Sorry, I am going, bye. A sir, நீ ஸ்கூட்டி எடுத்துட்டு போ, நான் அப்புறமா உன்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன். Let's go, போலாம் போலாம்.
இன்னைக்கு நம்ம கூட ஃபுல்லா இருப்பேன்னா பாரு, இவன் அவன் கூட சேர்ந்து ஃபுல்லா மாறிட்டான்.
பாக்குறதுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கான். எவ்வளவு பெரிய வேலை பாக்குறான்.
இந்த தலைப்பு எதிர்பார்ப்பு. பூமியில் விழும் மழைத்துளி விவசாயி எதிர்பார்ப்பு. விலைவாசி குறையும் என்பது சாமானிய மக்களின் எதிர்பார்ப்பு. உலக அமைதிக்காக உலக மக்களின் எதிர்பார்ப்பு. மன அமைதி வேண்டுவது மனிதனின் எதிர்பார்ப்பு. உங்கள் கரகோஷத்தை கேட்பது இந்த கவிஞனின் எதிர்பார்ப்பு.
என் மனம் வருத்தப்படுகிறது, அளவில்லா வருத்தப்படுகிறது.
இவன் சொல்ற கவிதைக்கு நம்ம தான் வருத்தப்படணும்.
தமிழனின் பண்பாட்டிற்கு ஒரு பாதிப்பை தமிழ் சமூகத்தை பார்த்து, இந்த இளைஞர்களின் எதிர்காலத்தை பார்த்து.
இந்த ப்ரோகிராம் பார்க்கிறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும்.
அங்க பாத்தியா, பார்க்கு சினிமா ஹால் பத்தாதுன்னு இங்க கூட இதுங்க தொல்லை தாங்க முடியல. அவங்களுக்கு காலியான பிளேஸ் வேணும், நமக்கு காலியான சீட்டு ஃபுல் ஆகணும். நம்ம ப்ரோக்ராமுக்கு யூத்லாம் வராங்கன்னு சந்தோஷப்படுங்க குருவே.
என் மனம் வருத்தப்படுகிறது, அளவில்லா வருத்தப்படுகிறது.
டிசப்பாயிண்ட் ஆயிட்டியா?
எதுக்கு?
உன் ஃப்ரெண்ட்ஸை விட்டு வந்தியே, அதுக்கு கேட்டேன்.
நீ இருக்கல்ல, நீ இருந்தா என் லைஃப்ல எதை பத்தியும் கவலை இல்ல.
நீ மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம். ஹாய், என்ன அர்ஜென்ட்டா வர சொல்லியிருந்த?
I'm so happy, very excited.
எதுக்காக?
I got a job in U S. Six month ஹைதராபாத்ல, six month U Sல, four lakh package. உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ அன்னைக்கு என் கூட இன்டர்வியூ வந்ததால தான் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நீ எனக்கு லக்கிடா. I'm so happy.
ஏன் நீ சைலண்ட் ஆயிட்ட?
எனக்கு இதுல விருப்பம் இல்லை.
அப்படின்னா
இங்கே இருந்தா ஏதாவது வேலை பார்க்கலாம்ல.
ஹே, இந்த ஊர்ல என்ன வேலை இருக்கு? உன் ஷாப்ல சேல்ஸ் கேர்ள் ஜாபா?
ஜோக் இல்ல, நிஜமாவே எனக்கு விருப்பம் இல்லை.
அதையே நீ அப்பவே சொல்லல.
நீ ஹர்ட்டா வந்தா
இப்ப மட்டும் ஹர்ட் ஆகாதா? அன்னைக்கு நீ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண, என்னை விட்டு நீ ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா
ஒரு நாள் இல்லடி, நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூடவே இருக்கணும்.
கமான் வருண், இப்ப வேர்ல்டு இவ்ளோ ஆயிடுச்சு. இன்டர்நெட், த்ரீ ஜி போன்ஸ், எவ்வளவு தூரம் இருந்தாலும் தெரியவே தெரியாது.
தூரமா இருக்கிறது வேற, பிரிஞ்சு இருக்கிறது வேற. இந்த long distance relationship work out ஆகாது. எஸ்எம்எஸ் சேட்டிங்னு இந்த மாதிரி நிறைய இருக்குதா. ஆனா உன்னை நேர்ல பாக்குறது என் மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா? Out of sight is out of mind.
அது ட்ரூ லவர்ஸ்க்கு வேணா வருண்.
அப்படி இல்லடி, சில லவ் மேரேஜ்லாம் ஏன் ஃபெயில் ஆகுதுன்னு தெரியுமா? லவ் பண்றப்போ ஒவ்வொருத்தர் மனசுல காதல் இருக்கும். அந்த டைம்ல ஒண்ணும் தெரியாத, எல்லாம் ஜாலியா இருக்கும். ஐஸ்கிரீம் வேணும்னா ஐஸ்கிரீம், சினிமா வேணும்னா சினிமா, ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பெத்தவங்களுக்கு தெரிய வரும். ஆனா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்குதான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். I am very practical. ஒரு வாட்டி கேப் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாம் மாறி போயிடும்.
வருண், உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
நான் நம்பிக்கை இல்லாமலாம் பேசல.
இனஃப் வருண், இனஃப். எனக்கு அழுகையா வருது.
வாழ்க்கை முழுக்க அழுறதை விட இப்ப அழுதுட்டு போறது எவ்வளவு பெட்டர்.
அப்படின்னா நான் தான் காம்ப்ரமைஸ் ஆகணுமா?
ஆ, கன்வின்ஸ் ஆகணும்னு சொல்றேன்.
ஆகலனா?
காதலை விட ஜாப் தான் உனக்கு முக்கியம்னா அப்புறம் உன்னோட இஷ்டம்.
வருண், நீ இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல.
எனக்கு தெரியும்டி, உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்குலாம் உண்மையான காதல வேலைக்கு ஆகாது.
நீ இஷ்டப்படுறேன்னு தானே நானும் உங்க அப்பாவும் ஒத்துக்கிட்டோம். இவ்ளோ பெரிய வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இது என்ன சின்ன பிள்ளை விளையாட்டா?
டாடி ப்ளீஸ், நீங்களாவது அம்மாக்கு சொல்லுங்க.
இந்த பாருங்க, இப்ப கூட நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
உங்க அம்மா சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அவ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கும்.
நீங்க கூட என்ன டாடி?
பாரு, நான் இல்ல, என் இடத்துல நீ இருந்தாலும் இதை தான் யோசிப்ப. நீ வரும்னு ஆசைப்பட்ட, நீ யூஎஸ் போறது அவனுக்கு பிடிக்கல. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை.
அட ஐயோ, ப்ராப்ளம் ஜாப் இல்ல daddy.
Correct D, problem job இல்ல, நீதான் நீதான் ப்ராப்ளம்.
இல்ல, ப்ராப்ளமே அவன் தான். He's too possessive. அவனுக்கு நான் லவ் பண்றேனானே டவுட் வந்துருச்சு. இல்ல, அவனுக்கு லவ்வே இல்ல, சந்தேகம், பயம்.
ஓகே ஓகே பாப்பா, ஒரு தடவை வருண் கிட்ட பேசி பாரு. எனக்கு தெரிஞ்சு ஓப்பனா பேசினா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போயிடும். ஒருவேளை அவன் தான் ப்ராப்ளம்னா உன் டிசிஷனே கரெக்ட்.
அவன் எப்பவும் ப்ராப்ளம் இல்லை. அவன் ப்ராப்ளமை சால்வ் பண்றவன் தான், கிரியேட் பண்றவன் கிடையாது.
நீங்க யாரு?
சாரிங்க, உங்க பெர்மிஷன் இல்லாம உள்ள வந்துட்டேன், மன்னிச்சிருங்க. என் பேர் ரமேஷ், பிரீத்தியோட ஃபாதர்.
பிரீத்தி யாரு?
Varun ex lover. இப்ப இருக்கிற வருணை தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்கிறது உங்க யாருக்கும் தெரியாது. நானும் முதல்ல அவனை வெறுத்தேன், அப்புறம் அவனை பிடிச்சு போச்சு. நீ முதல்ல அவனை லவ் பண்ண, அப்புறம் இப்ப நீ வெறுத்துக்கிட்டு இருக்க. ஆனா அவன் யாரையாவது லவ் பண்ணான்னா எப்பவுமே வெறுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு லவ் பண்ண மட்டும்தான் தெரியும்.
ஹாய், வா உட்காரு.
ஹாய், தள்ளி உட்காரு.
நீ தானே எப்பவுமே நடுவுல உட்காரணும்னு சொல்லுவ.
நான் இன்னையில இருந்து இங்கதான் உட்கார போறேன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
ம்.
அப்போ அண்ணா வண்டி எடுங்க.
சரிம்மா.
இங்க பாருடி, அன்னைக்கு போட்டிருந்த கம்மல் அழகா இருந்ததுன்னு சொன்னல, டெல்லியில இருந்து என்னோட கசினை இதை உனக்காக அனுப்ப சொன்னேன். இந்தா.
அப்படியா? அப்ப சொன்னது உனக்கு இப்போ ஞாபகம் இருக்கா?
ம், It's okay.
thanks. அப்போ அண்ணா ஆட்டோ நிறுத்துங்க.
என்னாச்சுடி?
ஆ, நான் நடுவுல உட்கார்றேன், நீ உன் பிளேஸ்ல உட்காரு.
பரவாயில்லடி, உட்காரு.
நான் தான் சொல்றேன்ல, அடி வாங்க போறேன், வா.
ம். யாராவது நீ தான் கிரேட்டு, நீ தான் இம்பார்ட்டன்ட்னா உடனே அவங்களுக்காக உன் டெசிஷன் மாத்திப்பல.
ஆமா, அப்போ அண்ணா நீங்க போங்க.
சரிங்கம்மா.